எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க மாறு வேஷத்தில். இது நம்ம அஞ்சலி மட்டும் கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ஒரு பொம்மை வேஷத்தில் வந்து நம்ம சுடர் மாட்டுக்கும் எழில் வீட்டுக்குள்ளே வந்து போகலான் இருக்காங்க. அஞ்சலியை பார்க்காம இருக்க முடியல. பசங்க எல்லாரையும் வந்து கூட ஒரு நாள் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிடணுங்கிற மாதிரி சுடர் வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து எழில் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. கதவை தட்டுறாங்க. கதவை திறக்கிறாங்க நம்ம ராமையா. திறந்து பார்த்தா தூக்கி வாரி போட்டது. என்னடா இது, திறந்தா எப்போதும் ஆள் யாரும் வந்து கதவை தட்டுவாங்க பார்ப்போம், இது என்னடா ஆறு அடி உயரத்துக்கு வந்து பொம்மை வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லும்போது, என்னது ஆறு அடி உயரத்துக்கு பொம்மையான்னு சொல்லி காவியா வந்து எட்டி பார்க்குறாங்க. அஞ்சலி பாப்பாவும் நம்ம கவின்லேருந்து எல்லோரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அபிலேருந்து அப்பன்னு பார்த்தா அபி பேசுகிறாங்க. இது ஃபங்க்ஷன் காம்படிஷன்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து மனுஷங்க வந்து இந்த மாதிரி பொம்மை ட்ரெஸ் போட்டு டான்ஸ் ஆடுவாங்கள்ல, அவங்க தான் இது. நான் வந்து பசங்க கூட ஜாலியாக வந்து விளாண்டுட்டு போக தான் வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம சுடர் வந்து பேசுகிறாங்க. இல்லைம்மா, அப்படியெல்லாம் உன்னெல்லாம் வந்து விளாட்றதுக்கெல்லாம் அனுமதியெல்லாம் கொடுக்க முடியாது, நீ வேறு வீட்டுக்கு எங்கேயாவது போங்கிற மாதிரி ராமையா வந்து அந்த இடத்துல அமுச்சு வைக்க பார்க்குறாங்க. இல்லைங்க, நான் வந்து எழில் சார் சொல்லி தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எழில் சாரே சொன்னாரா, என்ன சொன்னார், அதை சொல்லுங்கன்னு சொல்லி ராமையா இதுக்கும் வந்து கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இது மாதிரி அஞ்சலி பாப்பா வந்து இது மாதிரி கீழே வந்துட்டு ரொம்ப வந்து சோகமாக இருக்காளாமே, அந்த சோகத்தை வந்து போக்கணும் தான் என்ன இங்கே வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து சந்தோஷப்படுறாங்க நம்ம ராமையா. ஓகே ஓகே, அஞ்சலி பாப்பாவோட விளாண்டா நல்லா தான் இருக்கும், அப்பாவே சொல்லிட்டார்ல, இனிமேட்டு என்ன ஜாலியாக வந்து விளாட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசிட்டு குழந்தைங்களோட எப்படி எப்படியெல்லாம் விளாட முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து சுடர் வந்து மேஜிக் பண்ணி காட்டுறாங்க. கண்ணாமூச்சி விளாண்டு காட்டுறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஆனால் நம்ம அஞ்சலி பாப்பா தான் ப்ரில்லியன்ட் ஆச்சு. சுடரோட மூச்சு காற்று வச்சே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது மாஸ்க் போட்டிருந்தா நான் கண்டுபிடிக்காமையா இருக்க போகிறாங்க. சுடர் அதெல்லாம் பண்ணது போதும், மாஸ்க்கை கலட்டு சுடர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது சுடரா, அது யாருமா, நான் சுடரெல்லாம் இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல மாஸ்க்குள்ளேருந்து. நீ சுடர் தானே எனக்கு நல்லாவே தெரியும், இவங்களுக்கு வேணால் உனக்கு அடையாளம் தெரியாமல் நீ ஏமாற்றலாம், ஆனால் என்ன ஏமாற்றவே முடியாது. நீயா மாஸ்க் கழட்டுறியா இல்லை நானா கலட்டட்டா அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலி பாப்பா வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசணுன்னே, என்னடா அது இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, என் பேர் சுடர்லாம் கிடையாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம சுடரு. அச்சச்சோ, நீ இப்படியெல்லாம் சொல்லிட்டா நான் நம்பிடுவேனா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது ராமையாலேருந்து எல்லோரும் வந்து அந்த பொம்மைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏ சுடர், இப்படியெல்லாம் வந்து நீ உண்மையிலே சுடரா இல்லையாங்கிற மாதிரி கேட்குறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். நான் சுடர் இல்லைம்மா, என் பேர் யாழினி அப்படின்னு சொல்லும்போது, பொய்யா ஒரு பேர் சொன்னால் நான் நம்பிடுவேனா அப்படின்னு சொல்லும்போது, அஞ்சலி இப்படியெல்லாம் வந்து பேசக்கூடாது, உனக்கும் சுடருக்கும் நல்லாவே பேண்டிங் இருக்குது, ஆனால் அதுக்குன்னு இவங்க தான் சுடர்னு நீ எப்படி சொல்லலாம், அவங்க மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவும் பண்ணாத, சரிங்க என் வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு நான் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து வெளியில் வந்து சோகமாக வந்து நடந்துட்டு போயிட்டே இருக்காங்க.
அஞ்சலி வந்து கத்துறாங்க, சுடர் நீ தான் வந்திருக்கேன்னு தெரியும், இவங்களுக்கு வேணால் தெரியாமல் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எழில் மாட்டுக்கு வராங்க. என்ன இன்னைக்கு எதுவும் இல்லாமல் இவ்வளோ சந்தோஷமாக வந்து இருக்கீங்க, என்ன காரணங்கிற மாதிரி கேட்குறாங்க. எழில் அப்பன்னு பார்த்து நீங்கள் சொன்னதாக பொம்மை வேஷத்தில் வந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்க சூப்பராக வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க பசங்களோட. பொம்மை வேஷத்தில் ஒருத்தவங்க வந்திருந்தாங்களா? நான் யாரையுமே வந்து வர சொல்லலையே. ஐயா நம்ம குடும்பத்தை பற்றி என்டையர் விவரமும் வந்து நீங்கள் அந்த குழந்தைகிட்ட வந்து சொல்லியிருந்தீங்களா? அதான் வந்து குழந்தைங்களை வந்து சிரிக்க வைக்கிறதுக்காக வந்து யாழினிங்கிற ஒரு பொண்ணு வந்து வந்துருந்துச்சு. யாழினியா? நான் யாரையுமே கூப்பிடலையா, இனிமேட்டு இது மாதிரிலாம் தப்பு பண்ணாதன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ஏய் நில்லு, யார் நீ அப்படின்னு சொல்லும்போதே நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லி மனசுலேயே நினச்சிக்கிட்டு எப்படி இதெல்லாம் சொல்ல முடியும்? இல்லை சார் நான் மாட்டு போகிறேன், நான் எந்த பிரச்சனையும் பண்ணுறதுக்காக வரல. இல்லை எனக்கு தெரியும், நீ அந்த ரவுடியை அனுப்பிச்சி வச்ச ஆளாக தான் இருப்ப, என்ன நோட்டம் பார்த்துட்டு போகலான்னு வந்தியான்னு சொல்லி கண்ணா அப்படின்னு எழில் வந்து திட்டுறாங்க. உடனே அப்படியெல்லாம் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த மாஸ்க் வந்து வேகமாக வந்து எடுத்துடுறாங்க நம்ம எழில். எடுத்துகிட்டு பார்த்தா சுடர், என்ன சுடர், பசங்களை வந்து சிரிக்க வைக்கிறதுக்காக நீ இப்படி உன்னையே கஷ்டப்படுத்திட்டு இப்படி வந்திருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் சார், நீ இப்போ என் பசங்களை வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்க, எல்லாம் ஓகே, நீ சுடருங்கிற விஷயம் வந்து அஞ்சலி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தா தெரியுமா, அவளுக்கு நிச்சயம் வந்து நீ தான் சுடர்னு தெரிஞ்சிருக்கு. இன்னொரு வாட்டி மாஸ்க் போட்டு வர்றது இது மாதிரிலாம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஏன்னா உன்னை பிரிஞ்சு இப்போ தான் வந்து குழந்தைங்க அந்த நினப்புலேருந்து வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ இப்படியெல்லாம் பண்ணவே கூடாதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம எழில். சரி சார் நான் வரல, தயவு செஞ்சு இங்கேருந்து போ, மனசுக்கே கஷ்டமாக தான் இருக்குது, நீ குழந்தைங்கள அவ்வளோ அன்புட்டு பாசமாக தான் பார்த்துக்கிட்டு இருந்த, இப்போ ஒன்று வந்து பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கேன் திருப்பியும் அழுது அடம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, போமான்னு சொன்னோன்னே அப்படியே சோகமாக வந்து போயிட்டுருக்காங்க. மனோகரி வந்து ஏதோ ஒரு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து ஃபோனில் வந்து கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஆப்போசிட்டில் வந்து நின்று பார்த்துட்டாங்க. ஏய் உன்னை ஊர் ஊராக தேடிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் நீ என் கண்ணில் வந்து மாட்டியிருக்க, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு காரில் ஏறி கூட தப்பிக்கிறதுக்கு நேரம் இல்லையே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டக்குன்னு வந்து அப்படியே வந்து இங்கிட்டு அங்கிட்டு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நாலு பேர் வந்து நாலு தெருவழியாக வித்தியாச வித்தியாச தெருவில் வந்து ஓடி கரெக்டாக ஒரு சென்டர் பாயிண்டில் வரப்போ மனோகரியை சுற்றி வந்து நிற்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் எத்தனை பேரை வந்து நீ ஏமாத்திருக்க, எனக்கு இப்போ தாண்டி உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு, எங்கள் ஊரையே ஏமாத்திட்டல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு, என்னை விட்டுரு, இனிமேட்டு நான் உன் வழிக்கு வரவே மாட்டேன். என்னடி உனக்காக நான் எவ்வளோ நேரம் வந்து என் வாழ்க்கையில் நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா, உன்னை தேடி கண்டுபிடிக்கணும், உன்னை பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும் தான் நான் சாதனையாகவே நினச்சிட்டு இருக்கேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உன்னெல்லாம் போக விட்ருவானா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து டக்குன்னு வந்து தப்பிச்சிடுறாங்க நம்ம மனோகரி.
வேறு இடத்துல குடுகுடுன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து என்னடா அது இந்த வாட்டியும் கோட்டை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக ஏதோ ஆட்டோ ஏறி வந்து டக்குன்னு வந்து போயிட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. ஆனால் இப்போ ஆட்டோ ஏறி அந்த கார் எடுக்க தான் போவா, நம்ம அந்த கார் நம்பரை மட்டும் நோட் பண்ணிட்டு வந்துடுறேன், இங்கேயே இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது கார் நம்பரை நோட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. டேய் அவளை கூட்டிகிட்டு வராமல் கார் நம்பரை மட்டும் நோட் பண்ணிட்டு வந்திருக்க, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு புரியாதுண்ணே, இந்த காரை டீட்டெயிலை வச்சு நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் கேட்டால் கண்டிப்பாக வந்து வாங்கிடலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னது கார் நம்பர் வச்சு டீட்டெயில் கேட்டால் கொடுத்துருவாங்களான்னு சொன்னோன்னா அந்த ஆஃபீஸ்க்கு வந்து வராங்க. வந்தோன்னே வந்து அதிகாரிகிட்ட வந்து கேட்குறாங்க, இது மாதிரி எனக்கு ஒரு டீட்டெயில் தெரிஞ்சாகணும்னு. உங்களெல்லாம் பார்த்தா நல்லவங்க மாதிரியே தெரியலையே, அப்படி இருக்கும்போது நான் எப்படி எல்லா தகவலையும் உன்கிட்ட வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கண்ணா பின்னான்னு வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல அவங்கள. ஏய் என்னையா என்னை பார்த்தா நான் காமெடி பீஸ் மாதிரி நினச்சிட்டு இருக்கியா, இரு இப்போயே நான் அதிகாரிக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இன்னொரு அதிகாரிக்கு கால் பண்ணலான்னு இருக்கிறப்ப லீடு வந்து வந்துடுறாப்புல. மரியாதையை கேட்டால் சொல்ல மாட்டீங்களான்னு சொன்னோன்னே ஒரு விஷயத்தை காட்டணுன்னா அப்படியே வந்து அட்ரஸை வந்து கொடுத்துட்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன சுவாரஸ்யமான ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு.